அபி அந்த கிஃப்டை பிரிக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி இப்போ அடுத்ததாக பிரிச்சும் பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஒரு நேரத்தில் தான் இப்போ செல்வநாயகி மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அபியோட கையில் ஃபோட்டோஸு, கிஃப்ட்ஸு அது இதுன்னு வந்து இருக்கிறத பார்த்த உடனே செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் அது என்ன ஃபோட்டோவாக இருக்கும், அதுவும் சத்யா கொடுத்த கிஃப்டில் இது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை வந்து இப்போ நான் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது. அதில் நம்ம அபியும் அதே மாதிரி தேவி ரெண்டு பேரையும் வந்து இப்போ லவ் பண்ணும்போது எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லேருந்து இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்த்த உடனே செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி. அதே மாதிரி என் தேவி உயிரோடு தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லம்மா, என் தேவி உயிரோடு தான் இருக்கா, இங்கே பாருங்க ஃபோன் நம்பர்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகிக்கு ஐயோ நம்ம ஒன்று பண்ணணும்னு நினச்சா இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்கே, என்னடா பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகி இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தாருன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவரோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம